Hello friends, வணக்கம். Army Welfare News Tamil YouTube channel வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் 8th பே கமிஷனுடைய அப்டேட்டா இப்போ எழுந்திருக்கிற சந்தேகங்கள், டவுட்ஸ் என்னன்னா, மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு டிஏடிஆர் மற்றும் அனைத்து அலவன்ஸ்களும் நிறுத்தப்படுமா அல்லது வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். இந்த 8th pay commission டீமானது 18 மாசத்துல சமர்ப்பிக்கும் சொல்றாங்க. அப்படின்னா எப்போ என்ன அப்படிங்கிற அந்த 18 மாசம் அப்படிங்கிறது மிகப்பெரிய குழப்பமா இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்குறவங்க இந்த 8th pay team கமிஷனுடைய அமலாக்கத்திற்காக ரொம்பவும் காத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்குது. இந்த புதிய டீமானது, ஊதிய குழுவானது அமலுக்கு வந்தவுடன் என்னென்ன முக்கிய மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத நாம இதுல பார்க்கணும். கூடவே 6 மாதத்திற்கு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து அப்டேட் செய்யப்படக்கூடிய டிஆர்டிஏ அப்படிங்கிறது கரெக்ஷன் வந்தது வந்து தொடருமா இல்ல அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்களா? சில அலவன்ஸ்கள் வந்து இனி ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னு செய்தியெல்லாம் வந்த வண்ணமா இருக்கே, அதுல வந்து என்ன உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி ஊதிய உயர்வுல எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிற அனைத்து கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் நம்ம விடையை பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்டோடைய எம்ப்ளாயிஸ் முக்கியமான காலம் இதுதான் சொல்லலாம். ஏன்னா சமீபத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்குறவங்க முக்கியமான ஒரு செய்தி கிடைச்சது. அது என்னன்னா, 8வது ஊதிய குழுவிற்கான பரிந்துரை வந்து விதிமுறைகளுக்கு மத்திய அரசு அங்கீகாரம் அளித்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தான் முதல் முறையா 8th pay commission வந்து பென்ஷன் வாங்குறவர்களுக்கும் பரிந்துரை செய்து ரிவிஷன் செய்யப்படும் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம இதுல முதல்ல கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, இது அறிவிச்சிருக்காங்க. இதனை தொடர்ந்து புதிய ஆணையம் வந்து புதுசா அமைக்கப்படும் சொன்னாங்க. 3 நபர்கள் நியமிக்கப்பட்டு அந்த டீம் வந்து அமைக்கப்பட்டது. இந்த ஆணையமானது 18 மாதங்களுக்குள்ள தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும்னு, 8th பே கமிஷனுடைய டீமை அமல்படுத்துவதற்கான காலக்கெடு இன்னும் அறிவிக்கப்படவில்லை அப்படிங்கிறது இன்னும் வந்து மத்திய, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அவர் பென்ஷன் வாங்குறவங்களுடைய மத்தியில எழுந்திருக்கிற மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. முந்தைய சம்பளம், இதுக்கு முன்னாடி இருக்கிற பே கமிஷன் டீம் வந்து அமல்படுத்தும் நேரத்தினுடைய அடிப்படையில பார்க்கும்போது ஜனவரி 1, 2026 முதல் இதனுடைய அமலாக்கம் இருக்கலாம்னு நம்பப்படுது. இருப்பினும் இந்த 8வது சம்பள குழுவை முழுமையாக அமல்படுத்த குறைந்தபட்சம் 2028 வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்க நிலைமை தான் இப்போ இருக்கு அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ அனைவருடைய மனதில் இருந்திருக்கிற ஒரு சந்தேகம், இந்த டிஎன்எஸ் அலவன்ஸுங்கிறது நிறுத்தப்படுமா அப்படிங்கிற கேள்விதான். அதாவது 8th பே கமிஷனுடைய டீம் அமல்படுத்தக்கூடிய நேரம் குறித்து எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவுமே இதுவரைக்கும் இல்லாத பட்சத்துல பல பிரச்சனைகள் குறித்து பொதுமக்களிடையே பயங்கரமான குழப்பமும் சந்தேகங்களும் எழுந்திருக்கு அப்படிங்கிறதையும் நாம இதுல கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. தற்போது DA/DR அதிகரிப்பு 7வது ஊதிய 7th பே கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனுடைய அடிப்படையில தான் இன்னும் இப்பவும் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இதனுடைய காலம் வந்து டிசம்பர் 2025ல வந்து பினிஷ் ஆகுது. இதனுடைய அடிப்படையில அடுத்த ஊதியக்குழு 8th பே கமிஷனுடைய டீம் அமலுக்கு வரும் வரை இந்த DA/DR வந்து நிறுத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அச்சம், சந்தேகம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கும் பென்ஷனர்ஸ்க்கும் மிக எழுந்திருக்கு அப்படிங்கிறதான் நாம இதுல கவனிக்க வேண்டியிருக்கு. எது எப்படி இருந்தாலும் 8th பே கமிஷனுடைய டீம் அமல்படுத்தப்படும் வரை இந்த DA/DR உடைய இதுவரை எப்படி கால்குலேஷன் பண்ணாங்களோ அதே மாதிரியே கால்குலேஷன் செய்யப்படும்னு, புதிய கமிஷன் அமல்படுத்தப்படும் வரை இப்போது இருக்கிற நடைமுறையே வந்து தொடர்ந்து ஃபாலோ செய்யப்படும் அப்படின்னும், அதாவது 6 மாதங்களுக்கு ஒரு முறை CIPN இதுல வந்து எவ்வளவு அப் ஆகுதோ டிவியேஷன் ஆகுதோ அதை வந்து டிஏவா கொடுக்கப்படும் அப்படின்னு தான் அரசு வந்து சமீபத்துல தெளிவுபடுத்தியிருக்கு அப்படிங்கிறத நாம நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது 8th பே கமிஷனுடைய டீம் அமல்படுத்தப்பட்டு அது பரிந்துரைகளை ஏற்கப்பட்டு இந்த 8th பே கமிஷனுடைய இது அறிவிக்கப்படும் வரை இதே மெத்தடு, அதாவது இப்ப எப்படி ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து 3% எவ்வளவோ AICPN உடைய சார்ட் பிரகாரம் எவ்வளவு வருதோ அதை வந்து கொடுக்க இருக்கதாகவும், எப்ப 8th பே கமிஷன் வந்துட்டு எஃபெக்ட் ஆகுதோ அப்போ வந்து அந்த டீம் என்ன வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்களோ அதனுடைய அடிப்படையில இதனுடைய கணக்குகள் இருக்கும் அப்படின்னு சமீபத்துல இப்ப தெளிவா தெரியப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நாம எப்ப இது வந்து இதுவரை கிடைக்காது அப்படின்ட்டு வர்ற வதந்திகளை எல்லாம் நம்ப வேண்டாம். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு விஷயத்த பார்க்கணும். 8th pay commission அமைக்கப்படும் வரை இதே நடைமுறை தொடரும் அப்படிங்கறத வந்து அப்டேட் செய்திருக்காங்க, உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனா 8th pay commission உடைய இது வந்து அமல்படுத்ததுக்கு அப்புறம் அந்த டீம் என்ன பரிந்துரைகளை முன்வைக்குதோ ஃபைனல் ஆகுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் தெரிவிக்கப்படுகிறது. கூடவே இன்னொரு சந்தேகம் வந்து அதிகமா எழுக்கிறது என்னன்னா, எந்தெந்த அலவன்ஸ் எல்லாம் நீக்கப்படும். அதாவது இப்ப எழுந்திருக்க இதுல அதாவது பல சோசியல் மீடியாக்கள்ல செய்தி நிறுவனங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த 8th பே கமிஷனுடைய டீம் வந்துட்டு இப்போ நடைமுறையில் இருக்கிற அலவன்ஸை பற்றி திரும்பவும் ஆராயப்படும். அதுல எது வந்து தேவையோ அதை வந்து கொடுக்கப்படும், எது தேவையில்லாத எதை வந்து இருக்குது, எதை எவ்வளவு கொடுக்கணும், நீக்க வேண்டியிருந்தா நீக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 8th பே கமிஷனுடைய டீமானது இப்போது இருக்கிற போனஸா இருக்கட்டும், அது இல்லாம அனைத்து அலவன்ஸ்களையும் மறு ஆய்வு செய்யும். இந்த அலவன்ஸுடைய பயன்பாடு இந்த ஆணையம் வந்து மதிப்பீடு திரும்ப ஒரு தடவை மதிப்பீடு செய்யும். அது தேவைப்படும் பட்சத்தில் அதை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. சில தேவையற்ற கொடுப்பன அலவன்ஸ் நினைச்சு அந்த டீம் வந்து ஃபைனல் பண்ணாங்கன்னா அது நீக்கப்படலாம்.
அல்லது புதிதாக இந்த அலவன்ஸ் இருக்கணும் அப்படின்னா புதியதாக அலவன்ஸ் சேர்க்கப்படலாம் அப்படிங்கிற செய்திகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதுல இது பிரகாரம் வந்து சில அலவன்ஸ்ல வந்து பர்டிகுலர் சொல்றாங்க. டிராவல் அலவன்ஸா இருக்கலாம், இல்ல ஸ்பெஷல் அலவன்ஸு, சில ஏரியா அலவன்ஸு, ஓல்டு டிபார்ட்மெண்ட் சார்ந்த அலவன்ஸு, இவையெல்லாம் வந்து நீக்கப்படலாம் அல்லது அது கூட வந்து புதுசா வந்து ஒரு அலவன்ஸா வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரியப்படுத்துகின்றன அப்படிங்கிறதையும் நாம கவனத்துல கொள்ள வேண்டும். சரி, இப்படியெல்லாம் இருக்குது. இவ்வளவு நிறைய பிரச்சனைகளுக்கு இடையில இந்த 8th pay commission ஆனது எப்போது அமலுக்கு வரும்? பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதியக்குழு வந்து அமலுக்கு வருகின்றது, நடைமுறையில வருது அப்படின்னு. இந்த 7th பே கமிஷனுடைய பரிந்துரைகள் இப்போது 31, அதாவது ஜனவரி 1 2016ல இருந்து 2016ல இருந்து நடைமுறையில இருக்குது. ஆகையால இது 10 வருஷம் விதிப்படி 31 டிசம்பர் 2025 இந்த காலம் வந்து முடிவாகுது. அப்படி இருக்கும்போது 8th பே கமிஷனுடைய பீரியட் வந்துட்டு ஜனவரி 1 2026 முதல் செயல்படுத்தப்பட வேண்டும். இருந்தாலும் ஒவ்வொரு சம்பள கமிஷனுமே தொடக்கத்திலிருந்து குறைந்தது அதாவது அப்ராக்சிமேட்டா வந்து 2 இயர்ஸா வந்து எடுத்துக்கிறாங்க, டைம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இப்போ இன்னும் வந்து டீம் வந்து முழுமையாக அமைக்கப்படவில்லை அப்படிங்கிற பட்சத்துல இது இன்னும் 2 வருடங்கள் காலம் எடுத்துக்கொள்ளும், டைம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இதுல நினைவுல வைக்கணும். அதனால இப்போ வந்துரும் அப்போ வந்துரும் அப்படின்னு நம்ம இதை எதிர்பார்க்கறது தவறுதான செய்தி அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணமா 7th பே கமிஷனுடைய டைம் லைன் எப்படி இருந்துச்சுன்னு பாக்குறோம்னா, 7th பே கமிஷனுடைய டீம் ஆனது பிப்ரவரி 2014 2014 வந்துட்டு ஃபார்ம் செய்யப்பட்டது. இது வந்து இந்த டீம் ஆனது தன்னுடைய ரெக்கமெண்டேஷன் எல்லாத்தையுமே மார்ச் 2014 வந்து இறுதி செய்யப்பட்டு அறிக்கையை வந்து நவம்பர் 2015 தான் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அரசாங்கம் அதை அங்கீகரிச்சு அதை நடைமுறைப்படுத்தும் போது ஜனவரி 1 2016 தான் அது நடைமுறைக்கு வந்துச்சு. அதாவது 2014 டீம் உருவாக்கப்பட்டது அப்படின்னா கூட 2 ஆண்டுகள் அப்ராக்சிமேட்டா தோராயமா வந்து 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து இந்த 7th pay commission வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிறத நாம நினைவில் படுத்திக் கொள்ள வேண்டும். இதன்படி பார்த்தோம்னா இப்போ 8th pay commission ஆனது ஜனவரி 1 2026க்கு அப்புறம் அமல் அந்த டீம் ஆனது ஃபார்ம் செஞ்சு தன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கினாங்கன்னா குறைந்தபட்சம் 2027 லாஸ்ட்ல இல்லைன்னா 2028ல தான் இந்த 8th பே கமிஷனுடையது முழுமையா வந்து முழு வடிவம் பெறும் அப்படிங்கிறதையும் அது அமலாக்கத்திற்கு வருவதற்கு வாய்ப்பாகவும் தெரிய வருது அப்படிங்கிறதையும் நாம பார்க்க வேண்டியிருக்கு. எவ்வளவு டைம் ஆகும்? இந்த டீமானது 18 மாதங்களுக்குள்ள தனது அறிக்கையை அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து அறிக்கை ஒரு நிபந்தனையை இந்த டீமுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்னமும் இந்த டீமுடைய செலெக்ஷனே முடிவடையாத நிலையில இது வந்து சாத்தியமில்லாத, இப்ப இருந்து சாத்தியமில்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எப்போ இந்த டீம் வந்து ஒருவேளை 1 ஜனவரி 2026ல இருந்து தன்னுடைய வேலைகளை தொடங்குனுச்சுன்னா 18 மாதங்களுக்கு அப்புறம் வேணும்னா அந்த நேரம் இடைக்கால ஒரு இது மாதிரி வந்து சமர்ப்பிக்கப்படலாம், சப்மிட் செய்யலாம், அல்லது இன்னும் காலம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து திரும்ப அனலைஸ் பண்ணி அதை எஃபெக்ட் கொண்டு வர்றதுக்கு குறைந்தபட்சம் 2027 கடைசியிலேயோ அல்லது இல்லை 2028 இதுலதான் இந்த 8th பே கமிஷனுடைய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் அது 1 ஜனவரி 2026ல இருந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல வந்து பார்க்க வேண்டியது. 1 ஜனவரி 2026ல இருந்து இந்த டீம் அமைக்கப்பட்டு 2028ல தான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் நிலைமை வந்தாலும் இதனுடைய பலன்கள், சம்பளம் மற்றும் ஓய்வு, இந்த பென்ஷனுடைய ஹைக் எல்லாமே ஜனவரி 1 2026 முதல் கணக்கிடப்படும், கொடுக்கப்படும் அப்படின்னு தான் அரசு வந்து திட்டவட்டமா தெரியப்படுத்தி இருக்குது. கூடுதலா இந்த இடைப்பட்ட காலத்திற்கு அரியர் தொகையாகவும் உங்களுக்கு வர வைக்கப்படும். அது ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்குறாங்களா இல்ல ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, சம்பள உயர்வு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் தான். இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் தான் வந்துட்டு நம்முடைய சம்பளத்தை வந்து எவ்வளவு ஹைக் ஆக்கும் அப்படிங்கிறத பார்க்க. பொதுவா என்னன்னு கேட்டீங்கன்னா அடிப்படை சம்பளம் இப்போ எவ்வளவு இருக்கு, அது கூட இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை மல்டிபிகேஷன் பண்ணா நம்முடைய புதிய பேசிக் பே வந்து வந்துரும். இதுல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எவ்வளவாக இருக்கும் அப்படிங்கறதான் இப்ப மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கணும். பல்வேறு தரப்பட்ட சோசியல் மீடியாக்கள்ல பலதரப்பட்ட ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்தா கூட 1.96 இருக்கும் அப்படிங்கறதான் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டரா இது வரைக்கும் இருக்கு. அதாவது மேக்சிமம் வந்து 30% வந்து பென்ஷன்ல இல்ல சம்பளத்துல ஹைக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கறதான் நம்ம தகுந்த வட்டாரத்துல இருந்து தெரிய வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோல கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.